குலதெய்வம் சார்ந்த மனவலி நீங்கணுமா? என் தெய்வத்தை பெருசா நினைக்கிற என் சாமினால எனக்கு ஒரு சில மனவலிகள் இருக்கு, அந்த மனவலிகள் நீங்குமா அப்படின்னு இருக்கிற ஒரு சில பெருமக்களுக்கு இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவது மனவலி வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நாம நம்மளுடைய மனசு ரொம்ப இலகுவா இருக்கிறது தான் முதல் காரணம். எளிமையா எல்லாத்தையும் நம்பிடுவோம், எளிமையா எல்லாரும் வேணும்னு நினைச்சிருவோம், எளிமையா நம்மளால முடிஞ்சதை கணக்கு பார்க்காம செஞ்சிருவோம். ஏன் அப்படின்னா நம்மளுடைய மனசு இலகுவாக இருக்கிறதுக்கு தான் அந்த காரணம். சரி, நம்ம மனவலி குலதெய்வம் சார்ந்த மனவலின்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, என் மேல சாமி வருது அப்படின்னா நான் நானா இயங்க மாட்டேன். என்னுடைய தெய்வம் என்னுடைய குணத்தை என்னுடைய செயல்பாடுகளை என் சாமி கட்டுப்படுத்தும். ஆனா எனக்கு எப்போதும் மனவலி உருவாகும் அப்படின்னா, சாமி அப்படிங்கிற ஒண்ணு மட்டும்தான் எனக்கு மனசுக்கு நிம்மதியை கொடுக்குமே தவிர அதை சுத்தி இருக்கிற எல்லாமே எனக்கு மனவலியா அமைஞ்சிரும். புரியுற மாதிரி சொல்றேனே, என் மேல சாமி வருது அப்படின்னா எனக்குள்ள இருக்கிற சாமி இருக்குல்ல, அந்த சாமி மட்டும்தான் எனக்கு உறுதுணையா இருக்கும். வேற யாருமே இருக்க மாட்டாங்க. பெற்ற தாயா, கட்டிய மனைவியா, கணவனா, சகோதரனா, அங்காளி பங்காளி பெருமக்களா, உறவுகளா, யாருமே இருக்க மாட்டாங்க. என்னங்க இப்படி சொல்றீங்க, இவங்கெல்லாம் இல்லாட்டினா எப்படிங்க வாழ்க்கையே? ஆனா அதாங்க உண்மை, அதான் யதார்த்தம். நல்லா வலியில துடிச்சு வேதனையில சிக்கி நிற்கிற பெருமக்களுக்கு தெரியும், அவங்களுக்கு கிடைக்கிற ஒரே ஆறுதல் என்ன அப்படின்னா அவங்களுடைய சாமி, அவங்க உடம்புல இருக்கிற சாமி. அந்த தெய்வத்துக்கே நாம உண்மையா இருக்க முடியாதுங்க, சூழ்நிலைகள் இருக்க விடாது, அதுவுமே ஒரு மனவலியா அமைஞ்சிரும். சரி, ஒரு சில விஷயங்களை அறிவு முன்பர்களுக்கு வெளிப்படையா பேச ஆசைப்படுறேன். இப்ப ஏன் குலதெய்வத்தால இருக்கிற மனவலி நீங்கணும்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, அந்த மனவலி நீங்காதுங்க. அப்படி இருக்கிற ஒரு சில பெருமக்களுக்கு சொல்றேன், உங்க குலசாமினால உங்களுக்கு கிடைச்ச மனவலி நீங்காது, காலத்துக்கு நீங்காது. சத்தியமான உண்மை, எழுதி வச்சுக்கோங்க, நீங்காது. ஏன் அப்படின்னா காலம் மாறி மனுஷன் மாறி எல்லாமே வேற மாதிரி நிக்குது, அதனால அந்த மனவலி நீங்காது. சரி, முதல்ல எது மாதிரியான மனவலி? யாராலையும் எனக்கு எனக்கு இருக்குன்னா அந்த மனவலியை நான் வெளியே சொல்ல முடியாதுங்க. ஏதோ ஒரு தவிப்பு, ஏதோ ஒரு ஏக்கம், ஏதோ ஒரு நினப்பு, ஏதோ ஒரு சிந்தனை என் சாமியை நோக்கியே இருக்கும்.
அந்த குலமக்களை நோக்கியே இருக்கும், அந்த திசையை நோக்கியே இருக்கும். யார் என் பிள்ளை, என்னுடைய மகன், என்னுடைய மருமகன் எவ்வளவு மகிழ்ச்சி கொடுத்தாலும், எவ்வளவு சந்தோஷத்தை கொடுத்தாலும், எவ்வளவு பொண்ணுலையும் செல்வத்திலையும் செல்வாக்கியத்திலையும் என்னை அப்படியே நிறக்க நிறக்க என்னை குளிப்பாட்டினாலும் என் நினப்பு ஃபுல்லாக அந்த சாமிகிட்ட தான் இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த சாமி நமக்குள்ள இருக்கிறது தான் அதனுடைய யதார்த்தம், உண்மை, பிரதிபலிப்பு. சரி, மனவலிங்கிறது எனக்கு இருக்கு அப்படின்னா எனக்கு இருக்கிற மனவலிகள் எப்படியெல்லாம் எனக்கு வரும் தெரியுமா? ஒன்று, நான் சரியா இருக்க முடியாது, இயங்க முடியாது, ஒன்று. இதனால எனக்கு ஒரு மனவலி வரும். இன்னொன்று, நான் எதிர்பார்க்கிற ஆசை வாசைகள் நிறைவேறாது, இது இன்னொரு மனவலி. இன்னொரு மனவலி என்ன அப்படின்னா, எனக்கு இருக்கிற ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்குல்ல, அந்த கட்டுப்பாட்டோட என்னால் ஒரு சில பேர் இருக்க முடியாது, அந்த ஒரு மனவலி. இது இல்லாம இருக்கிற மக்க மேல வர்ற சாமியும் சரி, சாமி ஆடுற இந்த தேகத்தையும் எதிர்பார்க்காம யாரோ ஒரு தனியா நாம தனியா தவிச்சு விட்ட மாதிரி இருப்போம். எல்லாம் நடக்கும், ஆனா நம்ம ரொம்ப தூரத்துல இருக்க மாதிரி நாம உணர்வோம். குலதெய்வ எல்லைக்கு தேவையானது எல்லாம் கிடைக்கும், ஆனா அந்த மக்களுக்கு நம்ம தூரமா இருக்கிற மாதிரி நாம உணர்வோம். குலசாமிக்கு நடக்க வேண்டிய எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்கும், எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனா நம்ம மனசு சந்தோஷப்படாது. ஏன் அப்படின்னா எப்போதுமே அந்த ஒரு ஏக்கம். இது எல்லாமே சேர்ந்து தாங்க ஒரு மனவலினா ஒரு பெரிய அது உயிரை பறிக்கிறதா நான் சொல்ல வரல. அந்த சின்ன சின்ன விஷயங்கள் அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி வரும் மக்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. அது காலத்துக்கு நீங்காது. நீங்குமான்னு கேட்டா நீங்காது, நீங்காது. ஏன் அப்படின்னா, சரி ஏன் நீங்காது? இந்த மனவலிகள் காரணம் என்ன? இந்த மனவலி நீங்கா நீங்காம ஏன் நீங்காது? எதற்காக நீங்காது? எவ்வளவு காலத்துக்கு தான் இந்த மனவலியோட நான் இருக்கிறது? அது நீங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையா? அதுக்கு சாத்திய கூறுகளே இல்லையா அப்படின்னு ஒரு சில அன்பர்கள் கேட்டா இல்லதான், இல்லை. ஏன் இல்லை, எதுக்கு இல்லை அப்படின்னா, நாம நல்லா இருந்தா நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு அவங்க அதை விரும்ப மாட்டாங்க. நாம நல்லா சாமி நம்ம மேல ஊக்கமா நம்ம மேல பா சாமி பேசிச்சு அப்படின்னா சுத்தி இருக்கவங்க விரும்புவாங்கன்னா விரும்ப மாட்டாங்க. சரி, நாம நல்லா அருள் வாக்கு சொல்றோம், நம்ம அழகா பேசுறோம், நம்ம நம்ம சொல்ற வாக்கு பலிக்குது அப்படின்னா அதை சுத்தி இருக்கவங்க விரும்புவாங்கன்னா விரும்ப மாட்டாங்க. நாம அந்த எல்லையில அதிகாரத்தை அதிகாரத்தை எடுத்து நல்லா நம்ம செயல்படுத்துவோம், ஆலயத்தை கட்டுவோம், ஆலயத்துக்கு தேவையானதை செய்வோம் அப்படின்னு நாம நினைச்சோம்னா அதை சுத்தி இருக்கவங்க விரும்புவாங்கன்னா விரும்ப மாட்டாங்க. சரி, நாம குடும்பத்தோட போய் நம்ம சாமியை கும்பிட்டு வருவோம், நம்ம எல்லாம் நல்லா அழகா நம்மளால முடிஞ்சதை செய்வோம், நம்ம மனசுல ஒண்ணும் இல்லை, நம்ம அழகா செய்வோம் அப்படி நாம போய் ஆலயத்துக்கு நாம போய் கும்பிட்டாலும் அதையும் ஒரு சில சொன்னா விரும்பாது. ஏன்? இத்தனை இருக்கிறதுனாலதான் நமக்குள்ள இருக்கிற குலதெய்வத்தால வர்ற அந்த மனவலி நீங்காதுன்னு சொல்றேன்.
குலசாமி அதுக்கு காரணம் அல்ல, நம்ம மேல வந்த சாமி காரணம் அல்ல. நமக்கு கிடைக்கப்பெற்ற உறவுகள், இரத்த பாசங்கள், சொந்தங்கள், நம்மளுடைய சூழ்நிலை, நம்மளுடைய தனிப்பட்ட நம்மளுடைய எண்ணம், சிந்தனை, செயல்பாடு, இதுதான் காரணம். வேற எதுவுமே காரணம் இல்லை. ஒரு சில பெருமக்கள்லாம் இருப்பாங்க, வயசானவங்க, சாமியே கே அதாவது அவங்களுக்கு எது இன்பமா இருக்கும் தெரியுமா? அந்த சாமியை மனசளவுல நினைக்கிறது. அந்த சாமியை மனசுல அந்த மனசுல அந்த சாமியை பத்தின நினைவுகளை அப்படியே ஒன்னொன்னா நினைக்கிறதுல தாங்க அவங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். அதாவது இந்த பதிவை கேட்கிற எவ்வளவோ பெரியோர்கள் இருக்கலாம், எவ்வளவோ சாமியாடி ஒரு மக்கள் இருக்கலாம். அவங்க எல்லாத்துக்கும் இந்த பதிவு நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, மனவலி நீங்காதுன்னு நீங்க சொல்றேன் நான் சொல்றேன் அப்படின்னா நீங்க யாரும் மனம் காயப்படாதீங்க. ஆனா இந்த மனவலிக்கெல்லாம் மருந்து என்னன்னு நான் கடைசியா சொல்ல ஆசைப்படுறேன். சரி, ஏன் எதுக்கு இப்படி, காரணம் என்ன, ஏன் குலசாமி சார்ந்து இவ்வளவு மனவலிகள்? குலசாமியை போய் கும்பிடுறோம்னா, குலசாமியை வணங்குறோம்னா நம்மளை நல்லா தானே வச்சுக்கிறோம், ஏன் இவ்வளவு மனவலிகளை கொடுக்குது அப்படின்னா அந்த சாமி நல்லா தான் நம்மளை வச்சுக்கோ, நல்லா தான் வச்சுக்கோ. நமக்கு ஒரு ஆரோக்கியத்தை கொடுத்துருக்கோம், நமக்கு நல்லா நல்ல நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு எழுச்சியை, நல்ல ஒரு வளர்ச்சியை, நல்ல ஒரு தொழிலை, நல்ல ஒரு ஆரோக்கியத்தை அழகா அமைச்சு கொடுத்துருக்கோம். நமக்கு தேவையான நம்மளை சுத்தி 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 நம்ம நம்ம சாமி பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். நம்ம சாமி நமக்கு செய்ய வேண்டியதை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கோம். நம்மளை பார்த்து பார்த்து நம்ம எப்படி அந்த குலசாமியை பத்தின நினப்புலையே சிந்தனையிலேயே இருக்கோமோ அதே மாதிரி நம்மளை பத்தின சிந்தனையில நம்ம சாமி இருக்கும். உங்க மேல வந்த சாமி இருக்கும், உங்களை பத்தி சிந்திக்கும். உங்களை பத்தி நீங்க செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் அந்த சாமி வருந்தும், மகிழ்ச்சி கொள்ளும். உங்களுக்கு தேவையானதை மனமறிஞ்சு குணமறிஞ்சு நமக்கு நம்ம சாமி கொடுக்கும். சத்தியமான உண்மை கொடுக்கும். குலதெய்வத்தோட பணியே அதுதான். அதனாலதான் நாம அந்த சாமியை பத்தி அதிகமான சிந்தனைகளை, எண்ண ஓட்டங்களை நம்ம மனசுக்குள்ள எழுந்துகிட்டே இருக்க காரணம் அதுதான். ஏன் அப்படின்னா அந்த சாமி நமக்கு நெருக்கமாக இருக்கிறது. ஆக ஒரு சில பேரெல்லாம் ஒரு சில பேரோட வழிகளை சொல்லும் போதே அப்படியே ரத்த கண்ணீர் வருங்க, அப்படி இருக்கும். எப்படின்னா உண்மையா நே உண்மையா நீதியா நேர்மையா அந்த சாமி தான் உலகம் அப்படின்னு நல்லா அந்த சாமிக்காக இருப்பாங்க. ஆனா அவங்கள மாதிரியான மக்கள் தான் படாத பாடுபடுவாங்க. அவங்கள மாதிரி அந்த பாட கூட வெளியே தெரியாதுங்க. ஏன்னா இருக்கேன் நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னா நான் வெளியே சொன்னா தானே நாலு பேர்த்துக்கு தெரியும். எனக்குள்ள அந்த வலிகளை என் உடல்ல எப்படி ரத்தம் அதிகமா நிரம்பி நிக்குதோ அதே மாதிரி அந்த வலிகள் நிரம்பி நிக்குங்க. குலசாமினால எவ்வளவோ பேர் சந்தேசம் நல்லா சந்தோஷமா மகிழ்ச்சி அடைகிறாங்களோ இல்லையோ, ஆனா எவ்வளவோ பேர் ஒரு சில மன வலிகளுக்கும் வேதனைகளுக்கும் ஆளாகி நிற்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, நாம வணங்குற சாமி நமக்கு நெருக்கமா நம்மளை இருக்கேன்னு நமக்கு காட்டி கொடுக்கறது தான் முதல் காரணமே. சரி, இதெல்லாம் எப்பத்தான் மாறும், மாறுமா மாறாதா அப்படின்னா ஆதிகாலங்களை ஆதிகாலத்துல இதே நிலைமை நம்மளுடைய முன்னோர்கள் காலத்துல, நம்மளுடைய தாத்தன் பாட்டை முப்பாட்டை ஓட்டை அந்த காலங்க காலகட்டங்கள்ல இப்படி இல்லை. சாமிக்கு மரியாதை கொடுத்தாங்க, சாமி வர்ற சாமி ஆடிக்கு மரியாதை கொடுத்தாங்க, அந்த சாமியோட நிலை எறிஞ்சு அந்த தெய்வத்துக்கு தேவையானது எல்லாம் செஞ்சாங்க. ஆனா இப்ப இப்படி உருவாக காரணம் என்ன அப்படின்னா, ஆசை, பேராசை, அகம்பாவம், ஆணவம், ஆதிக்கம், நீயா நானா, போட்டி பொறாம, கள்ளம் கபடம், தீய வினை, பில்லி சூனியம், செய்வினை, ஏவல், காத்து கருப்பு, இது போன்ற விஷயங்கள் எல்லாமே சூழ்ந்து நிற்கிறதுனால குலதெய்வத்தால சத்தியமான பெருமக்களுக்கு இருக்கிற மனவலி நீங்காது, நீங்காது. ஆனா ஒரே ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கிறணும். நீங்க எந்த அளவு கஷ்டப்படுறீங்களோ, எந்த அளவு மனவலியை நீங்க சகிச்சு நிக்கிறீங்களோ, அந்த அளவு அந்த அளவு அந்த சாமி உங்களை கட்டி அணைக்க, கை பிடிக்க விடவே விடாது. சரி, இல்லைங்க என்னால தாங்க முடியல, இதுக்கு மேல இந்த மனவலியை என்னால சுமக்க முடியாது, இது என்னதாயா தீர்வு, என்னதான் இது, ஏதாவது ஏதாவது ஒன்னாவது இருக்கணும்ல, அப்படி ஏதாவது இருக்கா அப்படின்னு ஒரு சில மக்கள் கேட்டீங்க அப்படின்னா, இந்த மனவலி தான் உங்களுக்கு ஒரு சுகமாகவும் இருக்கும். ஒரு சில நேரங்கள்ல நம்மளால போக முடியல, நம்மளால செய்ய முடியல, நம்மளால வணங்க முடியல, நம்மளால நினைச்சதை நடத்த முடியல, செயல்படுத்த முடியலன்னு ஆயிரம் காரணங்கள் மனவலியா இருந்தாலும் அந்த சாமியை பத்தின அந்த நினப்பு, சாமி நல்லது இருக்கோ கெட்டது இருக்கோ அல்லது நமக்கு மகிழ்ச்சி இருக்கோ இல்லையோ, அந்த சாமியை பத்தின அந்த நினைவுகள் நம்ம கிட்ட ஒட்டி இருக்கிறதுனாலே, அது கஷ்டமானதாக இருந்தாலும் அந்த சாமியை பத்தின நினைவுகள் நம்ம கிட்ட ஒட்டி இருக்கிறதுனாலயே அந்த சாமி நம்ம பக்கத்திலேயே இருக்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை நமக்கு கிடைக்கும். அதுதான் நம்மளுடைய பலம். சரி, என்ன பண்றது, இதுல இருந்து நான் விட்டு விலகணுங்க, விட்டு விலகணும், நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க இதுல இருந்து நீங்க விட்டு விலகுனீங்கன்னு வைங்களேன், இல்லப்பா குலசாமினால இருக்கிற மனவலி என்னால தாங்க முடியல, என் குடும்பத்துக்கு பிரச்சனை, எனக்கு பிரச்சனை, என்னால தாங்க முடியல, நான் இதுல இருந்து விட்டு விலகணும்னு நீங்க முடிவெடுத்தீங்க அப்படின்னா, சத்தியமான மக்க முடிவெடுத்தீங்க அப்படின்னா, நீதியான பெருமக்க, நீங்க எதுக்குமே ஆசைப்படாத பெருமக்க முடிவெடுத்தீங்க அப்படின்னா, இந்த மனவலிய நீங்கள் பட்ட வழியை அப்படியே உங்க சாமிக்கு ஒரு மடங்குக்கு மூணு மடங்கா உங்க சாமியோட தலையில வச்சுட்டு போயிருவீங்க. உங்களை மாதிரி நன்மக்கள், உங்களை மாதிரி பெருமக்கள் இல்லை அப்படின்னா அந்த சாமி அந்த சித்திரவதையத்தை அனுபவிக்கும். புரியுற மாதிரி சொல்றேன். உங்களை மாதிரி நல்ல பெருமக்க குலசாமிக்கு கிடைக்கப்பெற்ற அந்த பெருமக்க இல்லை, நீங்க அந்த சாமியை விட்டு நீங்க அந்த வழிகளை என்னால தாங்க முடியலன்னு விலகி போயிட்டீங்க அப்படின்னா, ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தை அந்த குழந்தைக்கு எதுவுமே கிடைக்காம, எப்படி உண்ண உணவு கூட கிடைக்காம, உணவையும் மலத்தையும் அள்ளி ஒன்னா சாப்பிடுற அந்த ஒரு நிலைய கூட அந்த இடத்துல உருவாக்கி கொடுத்துரும். இதை சொல்லணும், இதை சொல்றதுக்கு யாரும் நீங்க சங்கூச்சப்படக்கூடாது. ஏன் அப்படின்னா பராமரிக்க ஆள் இல்லை. அதாவதுங்க, நான் எனக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குன்னா நான் அந்த எதிர்பார்ப்போட போய் என் சாமியை நான் ரொம்ப காலத்துக்கு பராமரிச்சிட முடியாதுங்க. எனக்கு ஏதோ ஒன்று கிடைக்கும்னு நான் போனேன் அப்படின்னா அந்த சாமியை ரொம்ப காலத்துக்கு அந்த எல்லையை நான் பராமரித்து போயிட முடியாது. எதிர்பார்ப்பு இல்லாத மக்க, தெய்வத்தை முழுமையா உணர்ந்த மக்க, அதை சக்தியை உணர்ந்த மக்களால தான் அந்த தெய்வத்தை ரொம்ப காலத்துக்கு அனுசரிச்சு கொண்டணைச்சு போக முடியும். அப்படி அது போன்ற மக்க விட்டு விலகிட்டீங்க அப்படின்னா அந்த சாமியோட நிலை அப்படித்தான் ஆயிரும். அந்த சாமி என்ன பண்ணும் தெரியுமா? என்னடா என் பிள்ளைகளுக்கு என்னைய எனக்காக இருந்த ஒரு சில மக்கள் கூட இப்படி போயிருச்சேன்னு அந்த சாமி என்ன பண்ணுவோம் அப்படின்னா சரியான ஆக்ரோஷத்துக்கு உக்கிரத்துக்கு ஆளாகி யாருக்கிட்டையும் பேசாம இயற்கையோட இயற்கையா மறைஞ்சு ஓரமா ஒதுங்கி நின்னுக்கிறேன். எவனாலையும் அந்த சாமியை கண்டுபிடிக்க முடியாது, உணர முடியாது. சத்தியமான மக்களுக்கு தாங்க சாமி. முதல்ல புரிஞ்சுக்கிறேன், நான் குலசாமி எல்லைக்கு போறோம், அந்த குலதெய்வ எல்லையில எல்லா மக்களும் வர்றாங்க அப்படின்னா அந்த மக்கள், அந்த சத்தியமான மக்கள் இருக்காங்கல்ல, எதையுமே எதிர்பார்க்காம அந்த சாமியை கும்பிடுவோம், அந்த சாமி நமக்கு செஞ்சு கொடுக்கும்னு வணங்கி அந்த சாமிக்காக போறாங்கல்ல, அந்த மக்கள் அந்த எல்லையில இல்லை அப்படின்னா அந்த சாமி அந்த இடத்துல இருக்காது. கோடான கோடியை கொட்டுனாலும் அந்த சாமி இருக்காது. ஏன் அப்படின்னா அந்த சாமி அந்த எல்லையில இருக்கிறதுக்கே அந்த மக்களுக்காகத்தான். அது போன்ற மக்க விலகிட்ட இல்லைங்க, மற்ற மக்கள்லாம் இருக்காங்கல்ல, நான் இருக்கேன், நான் எனக்கு குலசாமியை நான் உயிருக்கு உயிராக நேசிக்கிறேன், எனக்கு இருக்கிற மனவெளினால நான் விலகிட்டா மற்றவங்கெல்லாம் இருக்காங்களே, அவங்கெல்லாம் இருக்காங்களா, அவங்கெல்லாம் அந்த சாமியை கொண்டாடிக்கட்டும், சாமிக்கு தேவையானது செய்யட்டும், அந்த சாமி அவங்களுக்கு செய்யட்டும்னு ஒரு சில மக்கள் நீங்கள் கேள்வியை நீங்கள் முன் வைக்கலாம். ஆனால் உங்களுக்கு அவங்களுக்கு நிறைய வேறுபாடுகள் இருக்கும். நீங்கள் அந்த சாமியை எந்த அளவு மதிக்கிறீங்க, எந்த அளவு உணர்றீங்க, அந்த சாமி எந்த அளவு இருக்குன்னு நம்புறீங்க, நீங்கள் அந்த சாமிக்காக எவ்வளவு தியாகம் செஞ்சுருக்கீங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கீங்கிறது மற்றவங்க செஞ்சுருப்பாங்களா? வேறுபாடு நிறைய இருக்கும். அந்த அந்த சாமிக்கு நீங்கள் சத்தியமான வழியில காலத்துக்கு நீங்கள் நின்றுருப்பீங்க. ஆனால் மற்றவங்க அப்படி இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. அந்த சாமிக்காக உங்கள் குடும்பத்தையே, உங்களுடைய உடலையே, உங்களுடைய உங்களுடைய பொருளாதாரத்தையே நீங்கள் இழந்திருப்பீங்க. ஆனால் மற்றவங்க அப்படி செஞ்சுருப்பாங்களா? செய்ய மாட்டாங்க. அந்த சாமியை நினச்சி நினச்சி அனுதினமும் நீங்கள் வீட்டில் விளக்கு போட்டிருப்பீங்க, கும்பிட்டுருப்பீங்க, பூஜை பண்ணியிருப்பீங்க. மற்றவங்க அப்படி இருப்பாங்களா? அந்த சாமியை நினச்சி நினச்சி நல்லது வெட்டது வரும்போதெல்லாம் என் சாமி இருக்கு, என்னைய காக்கும் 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 நீங்கள் மன நம்பிக்கையோடு இருந்திருப்பீங்க. அப்படி அவங்க இருப்பாங்களா? அதனால சொல்கிறேன், அது போன்ற உங்களை போன்ற மக்கள் அந்த எல்லையில இல்லை அப்படின்னா அந்த சாமியே அந்த எல்லையில இருக்காது. வெறுத்து போகுங்க. உங்களை மாதிரி ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை, உங்களை மாதிரி இருக்கிற ஒரு பத்து பேர், பதினஞ்சு பேர், நூறு பேர், ஆயிரம் பேர், லட்சம் பேர் என்னப்பா அப்படின்னு விட்டு நீங்க விலகிட்டீங்க அப்படின்னா அந்த சாமி என்ன பண்ணும்? பொறுத்து பொறுத்து பார்க்கும், பொறுத்து பொறுத்து பார்க்கும். உயிர் போற அந்த சாமி வலு விளக்குற வரைக்கும், தன்னுடைய சக்தி குறையிற வரைக்கும் பொறுத்து பொறுத்து பார்க்கும். இல்லை நடக்கல, என் பிள்ளைய ஒன்னொன்னா என்னைய சத்தியமான மக்க இந்த எல்லையை விட்டு விலகுது அப்படிங்கிற பட்சத்துல ஒரு ஆள் விலகுனாலும் அடுத்து ஒரு கோடி பேர் அந்த இடத்துல இருந்தாலும் அந்த ஒரு கோடி பேரும் கோடான கோடிய வைரங்களையும் வைர வைதூரியங்களையும் மாட மாளிகையிலையும் அப்படி அள்ளி கட்டி கோபுரமா குமிச்சு அந்த சாமியை அழைச்சாலும் திரும்பி கூட பார்க்காது, சட்டை கூட பண்ணாது. அதனாலதான் சத்தியமான மக்களுக்கு தான் சாமி. அதனால கடைசியா அறிவு நண்பர்களுக்கு சொல்றேன், குலசாமினால வர்ற மனவலி நீங்கணும்னு நீங்களும் நினைக்காதீங்க, எதிர்பார்க்காதீங்க. அந்த மனவலி உங்களுக்கு இருக்கிற மனவலியை விட நூறு மடங்கு இருக்குங்க உங்க சாமிக்கு. அந்த சாமி, அதனால சாமியோட மனவலி தாங்க உங்களுக்கு, அந்த சாரல் தாங்க நீங்க படுற கஷ்டம் கருமாயம். அதனால சாமியால குலதெய்வத்தால வர்ற மனவலிய அதையும் ஒரு சுகமா ஏத்துக்குங்க. உங்க சாமி ஒரு மடங்குக்கு மூணு மடங்கா உங்க கூட பேசும், உணர்த்தும். தெய்வத்தை உணரணுங்க. நான் வரைக்கும் நான் போய் சாமி இருக்கு இருக்குன்னு நான் நம்புனா, நான் வாயளவு பேசுனா மட்டும் போதுமா? அந்த சாமி இருக்குங்கிறது உண்மைங்கிறது, சத்தியமான உண்மைங்கிறது எல்லாத்துக்கும் தெரியணும்ல. இல்லைன்னா இந்த காலத்துல நாத்திகம் பேசிட்டு போய் எங்கடா இருக்கு சாமி, வெறும் கல்லை கும்பிடுறீங்க, மண்ணை கும்பிடுறீங்க, ஏதோ ஏதோ இருக்கிற இரும்பெல்லாம் வச்சு ஆயுதமா செஞ்சு வச்சு கும்பிடுறீங்க, போங்கடா மூட நம்பிக்கையா, ஏன்டா இப்படி இருக்கீங்கன்னு வாய் மேல பல்ல போட்டு பேசுற ஒரு சில சனங்களுக்கெல்லாம் அதுகளுக்கெல்லாம் திருப்பி அடிக்கிறதுக்கு சான்று என்ன தெரியுமா? சாமி இருக்கு, உண்மையா எல்லா மக்களையும் காத்து வருதுன்னு உங்களை போன்ற மக்க மன வழியில துடிச்சு நிக்கிற மக்க நம்பிக்கை உங்ககிட்ட அந்த சாமி பேசுதுல, அந்த தெய்வத்தை உணர்றீங்கல்ல, அதுதான் அவங்களுக்கு பதில், நாத்திகவாதிகளுக்கு பதில். சரி, கடைசியா மனவழியெல்லாம் நீங்க என்னன்னு ஆசைப்படாதீங்க, நீங்காது. அந்த மனவழி தான் உங்களுக்கு சுகம், ஆரோக்கியம், கஷ்டம். அதனால சந்தோஷமா நல்லா விரும்பி மனவழிய, குலசாமினால வர்ற மனவழியை ஏத்தி ஏத்துக்குங்க, சகிச்சு பழகிக்குங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் உங்க தெய்வத்தை விட்டு விலகணும் மட்டும் நீங்க நினைச்சிடாதீங்க. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.